கவிதாசன், அண்ணாமலை தன் இடத்தை தக்க வைத்துக் கொள்கிறதற்காக இப்படியாக பேசுகிறார். முதல்ல ஜெயலலிதாவை இந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொல்றதுக்கான அளவுகோல்கள் ஏதாவது இருக்குதா? அந்த அளவுகோல்களை எப்போது அவர் நிறைவு செய்தார்? எதன் அடிப்படையிலிருந்து அண்ணாமலை இதை குறிப்பிடுகிறார்?
அதாவது நம்முடைய மரியாதைக்குரிய சகோதரர் பழனிசாமி அவர்கள் மெத்த படித்தவர். அதனால அவர்கிட்ட நான் வந்துட்டு ஒரு தகவலை சொல்ல விரும்புகிறேன். மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ராஜ்யசபாவில் 1984 பேசிய பேச்சு என்பது ராஜ்யசபா குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்ட ஒன்று. அதை போய் என்னால பார்க்க முடியல, கேட்க முடியல அப்படின்னு சொல்றது ஒரு தவறான தகவல்.
சொல்லலன்னு தான் அவர் சொல்றாரு.
தயவு செய்து நீங்க கூகுள்ல பாருங்க.
அவர் அப்படி சொல்லலன்னு சொல்றாரு.
நான் இப்ப பார்த்தேம்மா, நான் இப்பதான் பார்த்தேன், ஜஸ்ட் பிஃபோர்.
ஏங்க, அதிமுகவுல இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாம, பத்திரிகையாளர்களுக்கு யாருக்குமே தெரியாம எப்ப கையெழுத்து இயக்கம் நடத்தி கொண்டு போய் கொடுத்தாங்க?
அதனால தயவு செய்து கூகுள்ல பாருங்க. இல்ல நான் சொல்ல வருகிற விடயம் வேற. 1984 ராஜ்யசபாவுல அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் டாக்டர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அழுத்தம் திருத்தமாக காஷ்மீரை இந்தியாவோடு எப்போது இணைக்கப் போகிறீர்கள், ஏன் இத்தனை ஆண்டு கால காலதாமதம் என்று அழுத்தம் திருத்தமாக கேட்டிருக்கிறார். சபை குறிப்புகளிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து அண்ணன் வந்துட்டு அதை உறுதிப்படுத்திக்கணும். ஒண்ணு.
இல்ல கேஷ் இல்ல, அதுல ரெண்டு விஷயம் இருக்கு.
ரெண்டாவது,
ஒரு வாதத்திற்கே நீங்க சொல்றதை எடுத்துக்கிட்டோமா, காஷ்மீரை இந்தியாவோட இணைக்கிறதுங்கிறது வந்து அவர் 370 அப்ரகேஷனை தான் சொல்றாருன்னு நீங்க எப்படி இன்டர்பிரேட்டேஷன் பண்ணிக்கிறீங்க? ஒரு வாதத்திற்கு நீங்க சொல்வதை எடுத்துக்கொள்வோம்.
இந்தியாவோட இணைக்கிற இல்ல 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 அம்மா, உங்க தகவலுக்காண்டி சொல்றேன், நான் ஒரு வழக்கறிஞரா சொல்றேன். அந்த 370 தான் இந்தியாவுக்கும் காஷ்மீருக்கும் இடையிலான குட்டிச்சுவரை உருவாக்கி வச்சிருந்தது. ஆர்டிகிள் 35Aயும் ஆர்டிகிள் 370 தான் அந்த சிறப்பு சலுகை. இந்தியாவில் உருவாக்கப்படுகிற அனைத்து சட்டங்கள்லையும் அந்த பிரியாம்பிள் முதல் வார்த்தை என்ன இருக்கும் அப்படின்னா, எக்ஸப்ட் ஜம்மு அண்ட் காஷ்மீர். எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் சரி, ஜம்மு அண்ட் காஷ்மீரை தவிர்த்து இந்தியா முழுவதும் இது நடைமுறைக்கு வருகிறது என்கிற ஒரு பிரியாம்பிள் இருக்கும். ஆனால் இனிமேல் இப்ப அப்படி இல்லை. இந்த 2019க்கு பிறகு வரக்கூடிய சட்டங்கள் அது மாதிரி வந்து முன்மொழியப்படாது, அது மாதிரி கிடையாது. ஏன்னா இணைச்சிட்டோம். அதனால எந்த இல்ல இல்ல அம்மா, நான் நிறைய பேச வேண்டியிருக்கு.
நேரம் தரேன் கேசிபி, நான் உங்களுக்கு நேரம் தரேன். ம் ம்
அவர் அண்ணன் நிறைய சொல்லியிருக்கிறாங்க.
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால ஒண்ணு பிறகு போதுமான நேரம் கொடுக்குறேன்னு உறுதிமொழி கொடுங்க.
ம்
இல்லைன்னா நான் இப்ப சொல்றதுக்கு எனக்கு வழி விடுங்க. அதாவது அதிமுக என்றைக்குமே இந்துத்துவா கட்சியாக இருந்ததில்லை. அது இப்போ வந்து 16க்கு அப்புறம் மாறிட்டதா அண்ணாமலை அவர்கள் சொல்வது அபத்தம் அப்படிங்கிறாங்க. நான் கேட்கிறேன், முதல்ல இந்துத்துவா என்றால் என்ன நீங்க புரிந்து கொண்டுதான் தயவு செய்து சொல்லுங்க.
நான் அதை தான் சார் என் உங்கள்கிட்ட வச்சேன்.
குருட யானையை பார்த்தது மாதிரி எல்லாம் சொல்லாதீங்க. அதே மாதிரி திராவிட சித்தாந்தம் என்றால் என்ன?
இந்துத்துவா தலைவருக்கான அளவுகோல் என்னன்னா அப்படின்னா என்ன? அதை தான் நான் கேள்வியா உங்ககிட்ட வச்சேன்.
இல்ல, அத நான் சொல்றேங்க. இந்துத்துவா என்பதை 1995ல சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா மிக தெளிவாக டிஃபைன் பண்ணிருச்சு. இந்துத்துவா என்பது style of life in Hindustan, அவ்வளவுதான். இந்தியாவில இருக்கக்கூடிய இந்தியர்களால் வாழக்கூடிய சிறந்த வாழ்க்கைக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய தத்துவம் இந்துத்துவா. இது பேஸ்டு ஆன் ஜியாகிரபி, அதாவது பாகிஸ்தான் இந்துஸ்தான் அந்த காலகட்டத்தில் அந்த சிந்தனை வருது. இன்னைக்கு வந்து மரியாதைக்குரிய வீர சாவர்கருடைய நாள், பிறந்த நாள் இன்னைக்கு.
சரி, நீங்க சொல்ற வாழ்வியல் முறைய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வாழ்வியல் முறை இருக்கலாம் இல்லையா?
ஆமா, அதனாலதான் இந்தியா அதாங்க, அதாவது இல்லைங்க,
ஜெயலலிதாவுடைய வாழ்வியல் முறை வேற, அவர் வாழ்ந்து முடித்து விட்டு போய் சென்று விட்டார். ஆனால் அவர் இப்படிதான் வாழ்ந்தாருன்னு நீங்க ஏன் ஒரு ஸ்டாம்ப் குத்துறீங்க, ஒரு ஸ்டிக்கர் அடிக்கிறீங்க?
இல்ல அத இல்ல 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 அவங்க சொல்லாலும் செயலாலும் எண்ணத்தாலும் எழுத்தாலும் அரசியல் வெளிப்பாட்டாலும் அவர்களுடைய நடவடிக்கை என்பது இந்துத்துவாவுடைய நோக்கி இருந்து ப்ரோ இந்துத்துவாவாக இருந்தார். அதனாலதான் இன்றைக்கு கோவில்ல இருக்கக்கூடிய அன்னதான திட்டம் ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்தது.
நீங்க அதிமுக ஓட் பேங்க்ஸையும் அதிமுகவை உங்க பக்கம் இழுக்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் பேசுறீங்கன்றாங்க.
கோவில்ல இருக்கக்கூடிய கும்பாபிஷேக திட்டம் ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் கொண்டு வரப்பட்டது.
கேசிபி சொன்னதுடைய சாராம்சம் அதுதான்.
குருவாயூருக்கு யானை வந்து கொடுத்தாங்க. அதாவது நான் பேசிடுறேம்மா, நீங்க ஜெயலலிதா அம்மையாரிடம் இருக்கக்கூடிய இந்துத்துவ அம்சங்கள் என்னன்னு சொல்லிடுறேன். அவங்க வந்து பிராக்டிசிங் இந்து, அவங்க ஒரு வைணவ பெண்மணி. நம்ம கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற மேல்கோட்டைங்கிற ஊர்ல பிறந்து வளர்ந்து ஸ்ரீரங்கத்துல பூர்வ குடியாக இருந்த வைணவ பெண்மணி. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால பிராக்டிசிங் இந்து என்பது வேறு, பிராக்டிசிங் முஸ்லீம் என்பது வேறு, பிராக்டிசிங் கிறிஸ்து என்பது வேறு. ஆனால் இந்தியாவில் பிறந்தவர்கள் அனைவரும் இந்தியர்கள். இவங்களுக்கு ஒரு உயர்ந்த பாரம்பரியமிக்க வாழ்க்கை, வரலாறு, பண்பாடு, கலாச்சார தொடர்பு இருக்கிறது. இதுதான் கல்ச்சுரல் நேஷனலிசம் அப்படிம்பாங்க, கலாச்சார தேசியவாதம்.
அதாவது ஒரு அரசியல் கட்சி, அந்த அரசியல் தலைவர் என்ன செய்தார், அந்த கட்சியை எப்படி வளர்த்தெடுத்தார், மக்களுக்கு என்ன செய்தார்னு வச்சுதான் மக்கள் மதிப்பிட்டு வாழ்வளிப்பாங்களே தவிர அவங்க எந்த நம்பிக்கை கொண்டவர், அவர் வந்து என்ன சாமி கும்பிடுறாரு, அவர் என்ன சாப்பிடுறாரு, அவர் என்ன ட்ரெஸ் பண்றாரு, அதை வச்செல்லாம் யாரும் வாக்களிக்க மாட்டாங்க. அதை வச்சு ஒரு அரசியல் தலைவனை பின்தொடர மாட்டாங்க.
இல்ல இல்லைங்க, இல்ல, இந்துத்துவ வாழ்க்கை என்பது ஒரு உயர்ந்த உதாரணமான வாழ்க்கை. இது இந்துக்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ அல்லது முஸ்லிம்களுக்கோ ஜைனர்களுக்கோ எதிரானதோ ஆதரவானதோ அல்ல.
உங்களுக்கு உயர்ந்த வாழ்க்கை இன்னொருத்தவங்களுக்கு இன்னொரு உயர்ந்த வாழ்க்கையா இருக்கும் சார்.
அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. அதை
கவிதாசன், நீங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உயர்ந்த வாழ்க்கை, எனக்கு வேறொரு வாழ்க்கை உயர்ந்ததா இருக்கும், எனக்கு வேறொரு நம்பிக்கையா இருக்கும். நீங்க திரும்ப திரும்ப இந்துத்துவா உயர்ந்த வாழ்க்கை அப்படின்னா மற்ற மதத்துல அவங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையெல்லாம் தாழ்வானதுன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல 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 சகிப்புத்தன்மை இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல இந்துத்துவா இல்லங்க, இல்ல இந்துத்துவ வாழ்க்கையில மட்டும்தான் நீங்க இஸ்லாமை எதிர்த்து பேசினா இஸ்லாம்ல வந்து கொலை செய்யணும், அஹ்ராம், காபிர்கள் கொல்லப்பட வேண்டும்பாங்க.
இதுதான் உங்க அரசியலா? இதை தான் பேச வரீங்களா?
கிறிஸ்தவத்தை எதிர்த்து பேசுனீங்கன்னா அங்க சாத்தான்கள். ஆனா இந்துக்கள் நெட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில் அப்படின்னு பேச முடியும். ராமனை செருப்பால் அடிக்கக்கூடிய ராமசாமியை தந்தை பெரியார் என்று நாம் ஏற்றுக்கொள்ள முடியும், அறிஞர் அண்ணா என்று ஏற்றுக்கொள்ள முடியும்.
சார், நீங்க ஜெயலலிதா எந்த
அது மாதிரி நீங்க நாத்திகர்களுக்கு
இடத்தில் அவர் ரெண்டு விஷயத்தை ஒப்பிடுறாரு இல்லையா, அதை தாண்டி வேற எந்த இடத்துல இருந்தாங்க? இப்ப நீங்க அடுத்த மதத்துல இதை சொல்றாங்கிறதெல்லாம் ஜெயலலிதா அந்த வாழ்க்கைக்குள்ள எல்லாம் போகவே இல்லை.
இல்லைங்க,
நீங்கள் அவரை முன்னாள் முதலமைச்சராக அவர் எந்த இடத்துல இந்துத்துவா கொள்கையை, இரண்டு உதாரணங்கள் தான் அவருடைய வாழ்வியல்ல. ஒன்று அந்த ஆடு கோழிகள் தடை சட்டம், அதை வந்து இது பண்ணது.
இல்ல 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 அதுவே கிடையாதுங்க. அது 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 வந்து ஒரு ஜீவகாருண்ய நடவடிக்கை. அந்த அம்மையார் வந்துட்டு ஆடு மாடு கோழி பலியிடுகிறதை எதிர்த்தது வந்து ஜீவகாருண்ய நடவடிக்கை. கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க, கோவில்ல அன்னதான திட்டத்தை கொண்டு வந்தாங்க, இந்து அறநிலையத்துறை மூலமாக கும்பாபிஷேகங்கள் செஞ்சாங்க, குருவாயூர் கோயிலுக்கு யானை கொடுத்தாங்க, யானைகளுக்கு முதுமலையில வந்து யானைகளுக்கு மறு புத்துணர்ச்சி பயிற்சி முகாம் அப்படிங்கிற அனைத்து திட்டங்களும்
அதுதாங்க அந்த ரெண்டையும் அவரே திரும்ப பெற்று விட்டாருங்க. ஒரு தேர்தல் தமிழ்நாடு அதற்கு இந்த தேர்தல்ல ஒரு பாடம் கிடைக்குது, அதுக்கப்புறம் அவங்க திரும்ப பெற்றுட்டாங்க. இன்னைக்கு கூட தான் இந்து சமய அறநிலையத்துறையில இருக்கிற கோயில்கள்ல இருக்க யானைக்கெல்லாம் வந்து எல்லா அதனுடைய தேவைகளை அவ்வளவையும் செய்யறாங்க. அதை வச்சு அவர் இந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொல்லிட முடியுமா?
நீங்க அதாவது அதாவது பராசக்தி படத்துல நம்ம செவாலியர் சிவாஜி அவர்கள் சொல்லுவாங்க, கோவில்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, அது கொள்ளைகளின் கூடாரம் ஆகக்கூடாது என்றுதான் சொல்லுகிறோம். இப்ப நாங்களும் அதுதான் சொல்றோம். இந்து அறநிலையத்துறை வேண்டாம் என்று சொல்லல, அது திமுக அதிமுக போன்ற நாத்திகம் பேசுகிற நாத்திகவாதிகளின் கொள்ளை கூடமாக மாறக்கூடாது என்பதற்காகத்தான் பேசுறோம்.
சார், நீங்க இப்ப யாருக்கிட்ட கொடுத்தா அது கொள்ளையடிக்காதுங்கிற டாபிக் வேற, அது நம்ம நிறைய பேசியிருக்கோம். நான் அந்த டாபிக் குள்ள போகல. நீங்க ஏன் இப்ப வந்து இவர் கேக்குறாரு இல்லையா, முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar கேக்குறாரு, உங்கள ஒரு இந்துத்துவா தலைவரை காமிக்க முடியலையா? அதுக்கு கூட வந்து இத்தனை ஆண்டு கால பாஜக ஆட்சியில நீங்க அதிமுகவுல இருந்து தான் நீங்க கேட்கணுமா அப்படின்னு கேக்குறாரு.
ஏங்க சியாம பிரசாத் ஐயா அம்மா நீங்க புரிஞ்சுக்கங்க, அதாவது காஷ்மீரை இந்தியாவோடு இணைய வேண்டும் என்பதற்கு ஏக்தான்
சார், நான் என்ன பேசுறேன், நீங்க உடனே இங்க கேட்டா காஷ்மீர்னு போயிடுறீங்க.
ஒரே நாடு, அதாங்க ஒரே நாடு ஒரே நாடு ஒரே சட்டம் என்பதற்காக உயிரை கொடுத்தவர் அதாங்க மத்திய அமைச்சர் இருக்காருங்க, சியாம பிரசாத் முகர்ஜி இருக்காரு.
சரி சார், உங்க லாஜிக்கு நான் கேக்குறேன், உங்க லாஜிக்கு கேக்குறேன், உங்க லாஜிக்கு ஒண்ணு கேக்குறேன் சார்.
ஏன்னா அவங்கள பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
நவநீதன் ஒரு அதிமுக முன்னாள் எம்பி இருந்தாரு சார்.
எங்கள்கிட்ட தலைமை பற்றாக்குறை எல்லாம் இல்லைங்க.
காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர்னு பாடினாரு, அது கூட தான் நாடாளுமன்ற அவை குறிப்புல இருக்கு. அதை வச்சுக்கிட்டு நீங்க இந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொல்லிருவீங்களா அவரையும்?
இல்லைங்க, நீங்க முதல்ல இந்துத்துவானா என்னன்னு புரிஞ்சுக்கீங்க.
லாஜிக் இருக்கா சார் ஏதாவது?
நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன், அதை சாதியோடு மதத்தோடு இனத்தோடு மொழியோடு இணைக்க முடியாது. இந்தியாவுல இருக்கக்கூடிய கலாச்சார தேசியவாதம் தான் இந்துத்துவா. நீங்க அதை புரிஞ்சுக்கங்க. அதனால நம்ம இந்தியர்கள் வந்து மொழியால் மதத்தால் இனத்தால் குலத்தால் வேறுபட்டிருந்தாலும் அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்துத்துவா.
சார், நீங்க இந்துத்துவாவுக்கு பாடம் எடுக்க வேணாம், மக்களுக்கு தெரியும். கேஸ் ஒரு இடத்துல கூட ஜெயலலிதா அப்படி இல்லைங்கிறாரு கேசிபி. அதிமுக காரங்க எல்லாரும் அதை தான் சொல்றாங்க.
இல்ல இல்ல, நீங்க அதாவது ராமர்
அவருக்கு மத நம்பிக்கை இருந்ததே தவிர அவர் மதவாதத்தை ஆதரிக்கவில்லைன்றாங்க.
பாலத்தை காப்பாற்றுவதற்கு இல்ல இல்ல, நீங்க திரும்ப திரும்ப வந்து முழு பூசணிக்காய் சோத்துல போட்டு மூடாதீங்க. எங்களுக்கு ஜெயலலிதா இந்துத்துவா உள்ளவரா இல்லையா என்பதுங்கிறது எங்களுக்கு ஓட்ட வாங்கி கொடுக்குமா இல்லையாங்கிறது கிடையாது. ஆனால் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கை என்ற வாசிப்பவன் என்கிற முறையில, வரலாற்று மாணவன் என்கிற முறையில மரியாதைக்குரிய அண்ணாமலை IPS அழுத்தம் திருத்தமாக சொல்லி இருக்கிறார்.
சரியா அதை இப்ப பேசுறீங்க? அதான் உங்களுக்கு ஓட்டை வாங்கி கொடுக்காதுல்ல, அப்புறம் ஏன் பேசுறீங்க
ராமர் பாலத்தை மீட்கிற முயற்சியில சுப்பிரமணிய சுவாமியோட கைகோர்த்தவர்.
சார்? வரலாற்றே இல்லைங்கிறாரு கேசிபி, நீங்க வரலாற்று மாணவன் வேற சொல்றீங்க.
இல்லைங்க, இல்ல இல்ல, நீங்க நீங்க ஏங்க மோடி எங்களுடைய டாடி, மோடி எங்களுடைய டாடின்னு சொன்னவங்க சிஏஏ சட்டத்தினால எந்த விதமான முஸ்லிம்களுக்கும் பாதிப்பு இல்லைன்னு இதே எடப்பாடியார் எத்தனை முறை சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறாரு.
கேசிபி தான் அது வரலாற்றை தவறா சொல்றாரு, அந்த கட்சியில இருந்தவருக்கு தெரியாதா வரலாறு? இப்ப வாங்க, இதெல்லாம் சொல்றீங்க இல்லையா, இதெல்லாம் சொல்றீங்கல்ல, அப்ப எங்க இந்துத்துவ கொள்கையில இருந்து 2016க்கு அப்புறம் தவறுனாங்க?
அதனால நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. அதனால அதிமுக நீங்க அதிமுகவுல தாங்க.
லாஜிக்கே இல்லாம பேசுறீங்களே சார், முன்னுக்கு பின் முரணா.
நீங்க இப்ப திமுகவுல வந்துட்டு பொட்டு வச்சா ரத்த வடிதான கருணாநிதி அவர்கள் கேட்டாங்க. இந்து என்றால் திருடன் என்று கருணாநிதி அவர்கள் சொன்னாங்க.
சார், நீங்க பேச நினைச்சதெல்லாம் பேசிட்டு இருக்க முடியாது சார்.
அதே மாதிரி அந்தியூர் செல்வராஜ் வந்து அக்கனி குண்டை இறங்குனதுக்கு எதிர்த்து பேசினாங்க.
கேள்வியை உள்வாங்கிட்டு பேசுங்க கவிதாசன்.
ஆனா அதிமுக அப்படி இல்லைங்க, நேரடியாக கோவிலுக்கு போவாங்க.
கவிதாசன் கொஞ்சம் கேள்வியை உள்வாங்குங்க. கவிதாசன் கேள்வியை உள்வாங்கிட்டு ஆன்சர் பண்ணுங்க. நீங்க வந்து பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க. அதாவது நீங்க ஒரு 10 பக்கம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசுறது அல்ல இது.
சொல்லுங்க. இல்ல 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 ஐயா, எப்போதுமே ப்ரிப்பேர் பண்ற பேச்சு அல்ல, ப்ரிப்பேர் பண்ற பேச்சு எனக்கு கிடையவே கிடையாதுங்க.
நீங்க கேள்வியை உள்வாங்கிட்டு பேசுங்க. சரி, இல்ல சரி, கேள்வியை உள்வாங்கிட்டு பேசுங்க.
தயவு செய்து அந்த வார்த்தையை சொல்லாதீங்க.
கேள்வி சார் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசுறது தான் சார் சரியானது.
தயவு செய்து நீங்க சொல்லுங்க.
அதை ஏதோ தப்பான வார்த்தை மாதிரி சொல்றீங்க. சும்மா வந்து உட்காந்துலாம் விவாதத்துல பேசுற முடியாது சார்.
இல்ல
ஒவ்வொருத்தவங்களும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் வந்து பேசணும்.
இல்ல இல்ல, எனக்கு அந்த பழக்கம் இல்லைங்க.
சரிங்க சார்.
நாங்க எப்போதுமே அப்படிதான், எந்த தலைப்பு அந்த தலைப்பை தாண்டி போகவே மாட்டோம்.
ஆனா சரி, என்னுடைய நீங்க அப்படியெல்லாம் டைவர்ட் பண்ண வேணாம். இப்ப விஷயத்துக்கு வந்துருவோம். விஷயத்துக்கு வாங்க சார்.
சொல்லுங்க சொல்லுங்க
நீங்க அங்கங்க போறீங்க, காஷ்மீருக்கு போறீங்க, அந்த பக்கம் போறீங்க, இங்க வாங்க.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
அதாவது இப்ப நீங்களே குறிப்பிடுறீங்க, சிஏஏ சட்டத்தில இருந்து அதிமுக வந்து கூட்டணியா இருக்கும்போது உங்களுடைய எல்லாத்துக்கும் இசைவு தெரிவிச்சாங்கன்னு. அதை வைத்து அவங்கள வந்து நீங்க இந்துத்துவான்னு சொல்லிட முடியாது. இன்னொரு பக்கம் ஏன்னா அவங்க அதை சொல்லிட்டாங்க, நாங்க கூட்டணிக்காக தான் இருந்தோம்னு சொல்லி திரு எடப்பாடி சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் நீங்க கூட்டணி 2016க்கு அப்புறம் உங்க கூட்டணியிலே இருந்தாங்க, ஆனா அவங்க இந்துத்துவாவில இருந்து விலகி போயிட்டாங்கன்னு சொல்றீங்களே, அது என்ன கணக்கு சார்? அது அவங்க இந்துத்துவாவில தான் இருக்கணும் இல்ல, அந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், அப்படிதானே இருப்பாங்க.
இப்ப இல்ல இல்ல, அதனாலதான் சொல்றோம். இன்றைக்கு எஸ்டிபியோடு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. எஸ்டிபிஐ என்பது
அது அவங்க விருப்பம் சார், யாரு கூட வேணாலும் கூட்டணி வைப்பாங்க.
அதுதாங்க. நீங்க ஏற்கனவே எஸ்டிபியோடு கூட்டணி வச்சிருந்து திராவிட செல்வன் பட்டம் பெற்றவர் மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன். இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்க, அண்ணாமலை சொல்லி எந்த தவறும் இல்லை. அதிமுகவுடைய முன்னாள் எம்பி, அதிமுகவுடைய கொறடாவா இருந்தவர், ஜெயலலிதா அம்மையாருக்கும் அந்த அதிமுகவுக்கும் பக்கபலமா கார்டியனா இருந்தவர் கிட்டத்தட்ட.
கேசிபி.
இன்றைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்களே அரசியல் அடையாளம் காட்டியவர் டிடிவி தினகரன் அவர்கள். அதனால அவர் சொல்றாருங்க.